உலகம் முழுக்க பலருடைய வாழ்க்கையை சவாலாக மாற்றிருக்கக்கூடிய ஒரு பாதிப்பு தான் ஆட்டிசம். ஒவ்வொரு நாளும் பல போராட்டங்களை சந்திச்சு அதை எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு வர்றவங்க தான் ஆட்டிசமால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளும் அவங்களுடைய பெற்றோர்களும். சமீபத்தில் கிடைச்ச ரிசர்ச் படி ஒவ்வொரு 160 குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைக்கு ஆட்டிசம் பாதிப்பு இருக்குது அப்படின்னு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரிப்போர்ட் சொல்லுது. அதோட உலகத்துடைய ஒட்டுமொத்த பாப்புலேஷனில் தோராயமாக 1% பேராவது இந்த ஆட்டிசமால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு இன்னொரு புள்ளி விவரம் சொல்லுது. அதே சமயத்தில் இந்த ஆட்டிசம் பாதிப்பு அப்படிங்கிறது வேக்சின்ஸ் போடுறதால தான் ஏற்படுது. குழந்தைகளுக்கு வேக்சின் போட்டதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு ஆட்டிசம் பாதிப்பே வருது அப்படிங்கிற மாதிரியான கருத்துங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே பேசப்படுது. சரி, முதன் முதல்ல இந்த கருத்தை யார் முன் வச்சா? அதாவது வேக்சின்ஸ் போடுறதுனால தான் ஆட்டிசம் ஏற்படுது அப்படிங்கிறத யார் முதல்ல சொன்னா, அப்போ என்ன நடந்துச்சு? அதே மாதிரி வேக்சின் போடுறதுக்கும் ஆட்டிசம் ஏற்படுறதுக்கும் சம்பந்தம் இருக்கா? அறிவியல் என்ன சொல்லுது? அறிவியல் ஆய்வாளர்கள் என்ன முடிவை முன்வைக்கிறாங்க? இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு Big Bang Boganல தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க. 1998வது வருஷம் பிப்ரவரி மாதம் லான்செட் அப்படிங்கிற ஒரு சயின்டிஃபிக் ஜேர்னலில் ஒரு ரிசர்ச் பேப்பருங்கிறது ரிலீஸ் ஆச்சு. அந்த ரிசர்ச் பேப்பரை 13 மெடிக்கல் டாக்டர்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்ட ரிசர்ச் பேப்பராக இருந்துச்சு. அந்த ரிசர்ச் பேப்பரில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, MMR vaccine போடுறதால தான் குழந்தைகளுக்கு ஆட்டிசம் ஏற்படுது அப்படிங்கிறத எங்கள் ஆராய்ச்சியில் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு கிளைம் பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயத்தை வெறும் அந்த மெடிக்கல் ரிசர்ச் பேப்பரில் மட்டும் ரிலீஸ் பண்ணாமல் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை நடத்தி அதுலேயும் ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அவங்க கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த செய்திங்கிறது வெளியாகி உலகம் முழுக்கவுமே பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சது. வேக்சின்ஸ் போடுறதால இந்த மாதிரி ஆட்டிசம் ஏற்படுதா, அப்போ வேக்சின்னால பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு எல்லாரும் பயங்கரமாக பயப்பட ஆரம்பிச்சாங்க. பின்ன பயம் இருக்காதா என்ன? தடுப்பூசிங்கிறது எதுக்கு போடுவோம்? குழந்தைகளுக்கு எதுவும் பெருசாக நோய் வரக்கூடாது அப்படின்னு தானே போடுவோம். ஆனால் அப்படி தடுப்பூசி போடுறதாலேயே பெருசாக பாதிப்பு வரும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு பயத்தை ஏற்படுத்தும்? உலகம் முழுக்க வேக்சின்ஸை எடுத்துக்கிறதா வேணாமா அப்படிங்கிற ஒரு டிபேட்டையே உருவாக்கக்கூடிய ஒரு சம்பவமாக அது இருந்துச்சு. இந்த ரிசர்ச் பேப்பரில் இருந்த விஷயங்கள்லாம் காமன் மேனுக்கு புரியவே இல்லை. ரொம்ப சயின்டிஃபிக்கலாக இருந்தது. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்க முடியல. ஆனால் இந்த வேக்சின் போட்டால் ஆட்டிசம் வருது அப்படிங்கிறத இந்த பேப்பரில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் அவங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சது. பல சமயங்களில் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனால் நாம் இந்த மாதிரியான கிரிட்டிக்கல் கண்டிஷனில் தான் மாட்டிப்போம். என்ன சொல்கிறாங்கன்னே புரிஞ்சுக்காம எவ்வளோ காசு கேட்குறாங்களோ அதை கட்டி ஆகணும்னு இருக்கிற சொத்தெல்லாம் விற்று காசை கட்டி எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு தான் பார்ப்போம். நம்மளோட இந்த வீக்னஸை பயன்படுத்தி தான் பல ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து நம்மளை பயங்கரமாக மொட்டை அடிப்பாங்க. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வழி என்னன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ். ஹெல்த் இன்சூரன்ஸ்னா ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனால் நமக்கு ஆகக்கூடிய மெடிக்கல் செலவை இன்சூரன்ஸ் மூலமாக கிளைம் பண்ணிக்க முடியும்.
நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட ஒட்டுமொத்த ஃபேமிலிக்கும் 1 கோடி ரூபா அளவுக்கான பாலிசியை வந்து இந்த மாதிரியான ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். அதுவும் மாதம் 300 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்குமான மந்த்லி ப்ரீமியமில். ஆனால் இதில் சிக்கல் என்னென்னா, ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது மார்க்கெட்டில் நிறைய இருக்குது, நிறைய கம்பெனிஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதில் கேப்பிங்ஸ்லாம் இருக்கும். அதாவது இந்த நோய்க்கு வந்து நாங்கள் கவரேஜ் தர மாட்டோம், இந்த பெட்டுக்கு நாங்கள் கவரேஜ் தர மாட்டோம்லாம் சொல்லுவாங்க. அதை எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி கரெக்டாக நமக்கு செட் ஆகக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸை வாங்க இருக்கிறதுக்கான ஒரு வழி எதுனா பாலிசி பசாரில் இருக்குது. பாலிசி பசாரில் அட் அ டைமில் நிறைய கம்பெனிஸுடைய ஹெல்த் இன்சூரன்ஸை பார்த்து நமக்கு எது செட் ஆகும், நம்ம பட்ஜெட்டுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கிராஸ் செக் பண்ணி எடுத்துக்க முடியும். டவுட் இருந்ததுன்னா அவங்களுடைய கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணால் அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. வெறும் பாலிசி எடுத்துக்கிறதுக்கு மட்டும் இல்லை, கிளைமிங் டைமில் கூட அவங்களுடைய சப்போர்ட்டுங்கிறது இருக்குது. நம்ம கிளைம் பண்ணோன்னா வித்தின் 30 மினிட்ஸில் நமக்கான ஒரு பர்சனல் எக்ஸிக்யூட்டிவை அரேஞ்ச் பண்ணி தராங்க பாலிசி பசார். பாலிசி பசார் மூலமாக இன்சூரன்ஸ் எடுத்தால் ப்ரீமியமில் 25% அளவுக்கு டிஸ்கவுண்ட்டுங்கிறது கிடைக்குது, ப்ளஸ் டேக்ஸ் பெனிஃபிட்ஸுங்கிறது கிடைக்குது. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட இருக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸை நமக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் சேர்த்து எடுத்துக்கிறதுக்கு நாம ஏன் யோசிக்கணும்? இன்றைக்கி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை போட்டு வைங்க. பாலிசி பசார் மூலமாக ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி உங்களுக்கு செட் ஆகக்கூடிய ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை இப்போவே எடுத்து வச்சுக்கோங்க. சரி, இப்போ அந்த மெடிக்கல் ரிசர்ச் பேப்பருக்கு வருவோம். இந்த மெடிக்கல் ரிசர்ச் பேப்பரை காமனாக எப்படி சொல்லுவாங்கன்னா வேக்ஃபீல்ட் ரிசர்ச் பேப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வேக்ஃபீல்ட் ரிசர்ச் பேப்பர்னு சொல்கிறாங்கன்னா, 13 டாக்டர்ஸ் ஒன்றா சேர்ந்து இதை எழுதின பேப்பர் அப்படின்னு சொன்னாலும் அத்தனை பேருக்கும் தலைமை தாங்கி இதை கரெக்டாக எழுதி முடித்தவர் யாருன்னா ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு. அவருடைய வழிகாட்டுதலில் தான் இந்த ரிசர்ச் பேப்பருங்கிறது எழுதப்பட்டதால இதுக்கு வேக்ஃபீல்ட் ரிசர்ச் பேப்பர்னு பேர். இந்த வேக்ஃபீல்ட் ரிசர்ச் பேப்பரை வச்சு தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்களா ஆட்டிசம் ஏற்படுறதுக்கு வேக்சின் தான் காரணங்கிறத இந்த ரிசர்ச்லேயே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு ஆதாரமாக எடுத்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பலருக்கு போய் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த வேக்ஃபீல்ட் ரிசர்ச் பேப்பரை எழுதின ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு யார்? 1956 செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி பிறந்தவர் தான் ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு. படிப்படியாக முன்னேறி யூகேல இருக்கக்கூடிய ராயல் ஃப்ரீ ஹாஸ்பிட்டலோட லிவர் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜனாக அவர் வேலையில் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்த யூனிவர்சிட்டியில் சீனியர் லெக்சரராகவும் ஹானரரி கன்சல்டன்ட் இன் எக்ஸ்பெரிமெண்ட்டாகவும் அவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். இந்த சமயத்தில் தான் இப்படி ஒரு ரிசர்ச் பேப்பரை அவர் ரிலீஸ் பண்ணார். இன்ஃபேக்ட் இந்த மாதிரியான கிளைமை அவர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணலை. 1993லேயே வேக்சின்ஸுக்கும் கோஹென் அப்படிங்கிற குடல் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சம்பந்தம் இருக்கு, இந்த வேக்சின் போடுறதால தான் அது அந்த மாதிரியான பிரச்சனையும் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் பேப்பரையும் அவர் சப்மிட் பண்ணியிருந்தார். அதன் மூலமாக தான் அவருடைய பேருங்கிறது பரவலாக பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் அது உச்சத்துக்கு போனது எப்பன்னா இந்த 1998 அவரும் அவருடைய சகாக்களும் வெளியிட்ட அந்த ரிசர்ச் பேப்பர் மூலமாக தான். இந்த ரிசர்ச் பேப்பர் வெளியானதுக்கு அப்புறமா பெரிய அளவுக்கான சலசலப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. இந்த MMR vaccine அப்படிங்கிறது மீசில், மம்ஸ் அப்புறம் ரூபல்லா அப்படிங்கிற 3 நோய்களுக்கு சேர்த்து போடப்படக்கூடிய ஒரு தடுப்பூசி. இந்த தடுப்பூசிங்கிறது 1988 ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனதுல இருந்து நல்ல சக்சஸ்ஃபுல்லான ரேட்ல வந்து பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு வேக்சினா இருந்துச்சு. அப்படிப்பட்ட சமயத்துல தான் 1998 இப்படி ஒரு பிக்கஸ்ட் கிளைமோட ஆண்ட்ரூ வேக்ஃபீல்ட் அண்ட் டீம் வந்து வெளியில வந்தாங்க. இவங்க ரிப்போர்ட்டை வெளியிட்ட உடனேயே மறுநாள் பத்திரிகைகள்ல தலைப்பு செய்தியா இதுதான் வந்தது. ஒவ்வொரு பத்திரிகையும் இவ்வளவு பெரிய ஸ்கேமுங்கிறது வேக்சின் இண்டஸ்ட்ரியில நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கிழிச்சு தொங்க விட்டாங்க. ஆனா இதுல சிக்கல் என்னன்னா, அந்த ரிசர்ச் பேப்பர்ல என்னதான் எழுதியிருக்கு அப்படிங்கிறத பொதுமக்கள் பெருசா படிக்கல. வழக்கமாகவே படிக்க மாட்டாங்க. ஏன்னா பேப்பர் படிக்கிறதெல்லாம் நிறுத்தி பல வருஷம் ஆச்சு, நாமளே இப்பெல்லாம் படிக்கிறது இல்லை. ஆனா இந்த ரிசர்ச் பேப்பரை பத்தி நியூஸ் வெளியிட்டாங்கல்ல, அந்த நியூஸ் பேப்பர்ஸோட ரிப்போர்ட்டர்ஸும் இந்த பேப்பர்ல என்ன எழுதியிருக்குன்னு படிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு சுத்தமா படிக்காம இந்த ரிப்போர்ட்டு இதை தான் சொல்ல வருதுன்னு அடிச்சு தோச்சு தொங்க விட்டாங்க வேக்சின் இண்டஸ்ட்ரியை. இந்த ரிப்போர்ட் வெளியானதுக்கு அப்புறமா யூகே முழுக்க பெரிய அளவுக்கு சலசலப்பு உருவாச்சு. நிறைய கேள்விகளும் பிரச்சனைகளும் உருவாக ஆரம்பிச்சது. எந்த அளவுக்கு பிரச்சனையா இருந்துச்சுன்னா, அப்போ யூகே உடைய பிரைம் மினிஸ்டரா இருந்த டோனி பிளேயர் இந்த பிரச்சனைக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைங்கிறது பரவலாக வைக்கப்பட்டுச்சு. டோனி பிளேயர் வேக்சின் இண்டஸ்ட்ரிக்கு, வேக்சின் தயாரிக்கக்கூடிய கம்பெனிஸுக்கு சாதகமாக தான் பதில் சொன்னார். வேக்சின்ஸ் கண்டிப்பாக அவசியம், அதை வந்து தடுக்கக்கூடாது, இதனால எந்த விதமான எந்த குறைபாடும் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு உடனே அப்போ டோனி பிளேயருக்கு பிறந்திருந்த குழந்தைக்கு இந்த தடுப்பூசி போட்டிருக்கீங்களா, அதை வெளிப்படையாக ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. டோனி பிளேயர் அதை சொல்றதுக்கு மறுத்தார். உடனே பார்த்தீங்களா, அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய குழந்தைகளுக்கு மட்டும் இந்த தடுப்பூசி போடுறதில்ல, நாம தான் இழிச்ச வாங்க, அதனாலதான் நம்ம குழந்தைகளுக்கு இந்த தடுப்பூசியை போட சொல்றாங்கன்னு பிரச்சனை பெருசாச்சு. யூகேல எந்த அளவுக்கு பிரச்சனை பெருசாச்சுன்னா, யூகேவை பார்த்து எப்பவுமே காப்படிக்கக்கூடிய அமெரிக்காவில் இந்த பிரச்சனை அதை விட பெருசாச்சு. ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டை ஆட்டிசம் சம்பந்தமான கான்ஃபரன்சஸ்லாம் பேசுறதுக்கு அமெரிக்காவில இருந்து அழைப்பு விடுத்தாங்க. அந்த அழைப்பை ஏற்று ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டும் அங்கே ஒரு சுற்றுப்பயணத்துக்கு கிளம்புனார். அவர் போற இடத்துல எல்லாம் ஆன்டி வேக்சின்ஸ் மூமெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க அவரை பயங்கரமா வரவேற்று வேக்சினுக்கு எதிராக பயங்கரமான போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அவ்வளோ பெரிய வரவேற்பை பார்த்த ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டும் தன்னோட ரிசர்ச் மேலே இன்னும் கான்ஃபிடென்ட் ஆகி பயங்கரமாக பேச ஆரம்பிச்சார். எம்எம்ஆர் வேக்சினால தான் இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதை நம்ம உடனடியாக தடுத்தே ஆகணும் அப்படின்னு பேசினார். அமெரிக்காவில் அவருக்குன்னு எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூஸ்லாம் கூட டெலிவிஷனில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அது எல்லாத்துலேயும் எம்எம்ஆர் வேக்சினை கழுவி கழுவி ஊத்துனாரு ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு. இது எல்லாமே ஆன்டி வேக்சின் மூவ்மெண்ட், அதாவது தடுப்பூசி வேணான்னு சொல்றவங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டை கொடுத்துச்சு. அமெரிக்காவை தொடர்ந்து உலகம் முழுக்க தடுப்பூசி வேணாம் அப்படின்னு பல பேர் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு தடுப்பூசி எடுத்துக்கலாமா வேணாமான்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல தடுப்பூசி எடுத்துக்கிறதையே நிறுத்திக்க ஆரம்பிச்சாங்க. அது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி பெரிய அளவுக்கான பாதிப்புகளை அதுக்கப்புறமா உருவாக்க ஆரம்பிச்சு. எந்த அளவுக்கு பாதிப்பு இருந்துச்சுன்னா, 2000ல மீசில்ஸால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய எண்ணிக்கைங்கிறது அமெரிக்கால 56 தான் இருந்துச்சு. ஆனா அதுவே 2004ல, அதாவது இந்த ரிப்போர்ட் வெளியானதுக்கு அப்புறமா 1497 மீசலால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய நம்பர்ஸுங்கிறது இருந்துச்சு. அதே மாதிரி யூகேலையும் வேக்சின்ஸ் எடுத்துக்கிறவங்களுடைய எண்ணிக்கைங்கிறது 92%ல இருந்து 84%க்கு குறைஞ்சிருச்சு. அது வரைக்கும் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த மீசல்ஸ் பாதிப்பு எண்ணிக்கைங்கிறது யூகேல ரொம்ப அதிகமாச்சு, 1400க்கு மேல கடந்து போச்சு. 2008ல இதோட அளவுங்கிறது இன்னும் அதிகமாச்சு. அதுலேயும் குறிப்பாக 15 வயது கொண்ட குழந்தைகள் தான் மீசிலால ரொம்பவே பாதிப்புகளை சந்திச்சாங்க. யூகே, யூஎஸ்ஏ மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்கவுமே இது ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சது. மம்ஸ், ரூபெல்லா, அதே மாதிரி மீசில்ஸால பல குழந்தைகள் பாதிக்கப்பட ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் இறந்தும் போனாங்க. உலகம் முழுக்க இவ்வளோ பெரிய டேமேஜை வேக்ஃபீல்ட் ரிப்போர்ட் வந்து உருவாக்கிக்கிட்டு இருந்த அதே சமயத்தில் இந்த ரிப்போர்ட் சொல்றது உண்மையா, அதை நம்ம தெரிஞ்சுக்கணுமே, அதை நம்ம மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலான்னு பல டாக்டர்ஸ், பல ஆய்வாளர்கள் அவங்க அவங்க சார்பில் வந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க யாருக்குமே வேக்ஃபீல்ட் டீமுக்கு கிடைச்ச ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கல. யூகேல 37 மெடிக்கல் ரிசர்ச்சர்ஸ் ஒன்னா சேர்ந்து வேக்ஃபீல்டு சொன்ன அந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பார்க்குறாங்க. அப்படியே அவங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கல. இதை பார்த்துட்டு தான் உண்மையிலேயே இந்த ரிப்போர்ட் மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு பல டாக்டர்ஸ் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய குரல் பொதுவெளிக்கும் பொதுமக்களுக்கும் பெருசாக போய் சேரலை. அதை பெருசாக கொண்டு போய் சேர்த்தது ஒரு ஜேர்னலிஸ்ட். அவருடைய பெயர் Brian Deer. Brian Deer என்ன கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி வேக்ஃபீல்டோட ரிசர்ச் பேப்பர் என்ன சொல்லுச்சு அப்படிங்கிறத லைட்டாக புரிஞ்சுக்கலாம். வேக்ஃபீல்டு வந்து ராயல் ஃப்ரீ ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் அவரை பார்க்கறதுக்கு ஆட்டிசம் பாதிப்பால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவனுடைய அம்மா வந்து வந்தாங்க. அந்த சிறுவனுக்கு குடல் சார்ந்த பிரச்சனைங்கிறது இருந்துச்சு. அதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக வேக்ஃபீல்டை வந்து பார்த்துருக்காங்க. அப்போதான் இந்த வேக்சின் போட்டதுக்கு அப்புறமா தான் எங்கள் குழந்தைக்கு இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு அவங்க சொன்னதாகவும், அதுல இருந்து தான் இந்த ஆராய்ச்சியை வந்து அவர் தொடங்கினதாகவும் அவர் சொல்றார். இந்த ஆராய்ச்சிக்கு இந்த ராயல் ஃப்ரீ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அட்மிட் ஆயிருந்த ஆட்டிசமால பாதிக்கப்பட்டிருந்த 12 குழந்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது ஆட்டிசமாலையும் குடல் சார்ந்த பிரச்சனைகளாலையும் பாதிக்கப்பட்டிருந்த 12 குழந்தைகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணதுல இந்த MMR vaccine எடுத்ததுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு ஆட்டிசம் பாதிப்புங்கிறது ஏற்பட்டிருக்கு. அந்த ஆட்டிசம் பாதிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறமா அதுக்கான சிம்டமாக தான் இந்த குடல் சார்ந்த பிரச்சனைங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத எங்களுடைய ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கோங்கிறது தான் அந்த ரிப்போர்ட்ல அவங்க சொன்ன விஷயம். அந்த ரிப்போர்ட்ல தெளிவாக அந்த 12 குழந்தைகளுடைய பெற்றோரும் வேக்சின் எடுக்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய குழந்தைகள் ஆக்டிவாக இருந்தாங்க, MMR vaccine எடுத்ததுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புலாம் தெரிய ஆரம்பிச்சது, அதுக்கப்புறமா தான் அது ஆட்டிசம்னு எங்களுக்கு தெரிஞ்சது, அதுக்கப்புறமா தான் இந்த குடல் சார்ந்த பிரச்சனைகளையும் நாங்கள் கண்டுபிடிச்சோம், அதனால தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு அந்த ரிப்போர்ட்ல வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிப்போர்ட்ல ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு என்ன சொல்யூஷனை சொல்றாரு அப்படின்னா, 3 நோய்களுக்கு ஒன்றா சேர்த்து வேக்சின் எடுத்துக்கிறதால தான் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, அவங்களுக்கு ஆட்டிசம் பாதிப்புங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பதிலாக இந்த 3 நோய்களுக்கும் தனித்தனியாக வேக்சின் எடுத்தோம்னா இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படாது.
The risk of this particular syndrome developing is related to the combined vaccine, the MMR, rather than the single vaccines.
இந்த மூணாவது பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மூணாவது பாயிண்ட் தான் பிரையன் டீரை லைட்டாக கன்ஃபியூஷன் பண்ணுச்சு. அதில் இருந்து தான் தன்னுடைய இன்வெஸ்டிகேஷனை அவர் தொடங்குறார். Brian Deer ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட், அதாவது ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர். அவர் வந்து சண்டே டைம்ஸுக்காக உண்மையிலேயே இந்த ரிப்போர்ட் சொல்றது உண்மையா இல்லை இதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆராய்ச்சியில் இறங்குறார். நம்ம ஊரில் RTI இருக்குல்ல, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், அதே மாதிரி யூகேலையும் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டுங்கிறது இருக்கு. அதை அடிப்படையாக வச்சு பல தரவுகளை வந்து தேடி எடுக்க ஆரம்பிக்கிறாரு Brian Deer. அப்படி எடுத்து பார்த்தா பல அதிர்ச்சிகரமான தகவல் அவருக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த ரிசர்ச் பேப்பரை ஆண்ட்ரூ வேக்ஃபீல்ட் ரிலீஸ் பண்றதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே நார்ஃபாக்குங்கிற இடத்துல இருந்த அட்வொகேட் ரிச்சர்ட் பாருக்கும் ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டுக்கும் ஒரு ரகசிய ஒப்பந்தம்ங்கிறது போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தன்னுடைய இன்வெஸ்டிகேஷன் மூலமா வெளியில கொண்டு வர்றாரு Brian Deer. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அட்வொகேட் ரிச்சர்ட் பார் ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட குழந்தைகளோட பெற்றோர்கள் பல பேரை வந்து ஒன்னா சேர்த்து அவங்க எல்லாரையும் வச்சு வேக்சின்ஸ் தயாரிக்கக்கூடிய கம்பெனிஸுக்கு எதிராக ஒரு கேஸை ஒன்று ஃபைல் பண்றாரு. இந்த கேஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஊர்ல எப்படி ஏதாவது ஒரு கேஸை ஒருத்தவங்க போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நடத்துறதுக்கு, அதாவது அவங்களுக்கு அந்த கேஸை நடத்துறதுக்கு வந்து பெரிய அளவுக்கு பொருளாதார வசதி இல்லை, வக்கீல் காசு கொடுக்க முடியாது, கோர்ட்டுக்கான காசுலாம் கொடுக்க முடியாது அப்படின்னா கோர்ட்டே வந்து அவங்களுக்கான ஒரு வக்கீலை நியமிக்கும், அவங்களுக்கான கோர்ட் செலவை பார்த்துக்கிறதுக்கு காசு தரும்னு இருக்கு இல்லையா? அதே மாதிரியான சிஸ்டம்ங்கிறது யூகேலையும் இருக்கு. அந்த சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய லூப் ஹோலை பயன்படுத்தி பெரிய அளவுக்கு லாபம் பார்க்கறது தான் மிஸ்டர் பாரோட ஒரே நோக்கமாக இருந்திருக்கு. அதுக்கு தான் ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டோட அவர் ஒன்றா கை கோர்க்கிறார். ஆண்ட்ரூ வேக்ஃபீல்ட் ஒரு மெடிக்கல் ரிசர்ச்சர். அவரை உண்மையிலேயே இந்த வேக்சின்ஸுக்கும் ஆட்டிசமுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு சாட்சியா இந்த கேஸ்க்குள்ள அவர் கொண்டு வர்றார். அதுக்கு அவருக்கு கன்சல்டேஷன் சார்ஜஸ் தரணும். ஏன்னா அவர் அவருடைய வேலையிலிருந்து விட்டு கோர்ட்ல வந்து இருந்து எங்களோட கேஸுக்காக அவர் சாட்சி சொல்ல வர்றார். அதுக்கான கன்சல்டேஷன் சார்ஜஸ் வந்து அவருக்கு தரணும். அந்த கன்சல்டேஷன் ஃபீஸை வந்து இந்த ஃபண்டு மூலமாக வாங்கி வேக்ஃபீல்டுக்கு தந்திருக்காரு மிஸ்டர் பார். அப்படி ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அவருக்கு 150 யூரோங்கிறது கன்சல்டேஷன் ஃபீஸாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி கொடுக்கப்பட்ட அந்த கன்சல்டேஷன் ஃபீஸும் அவரோட அக்கௌண்ட்டுக்கு போல, அவருடைய, அதாவது ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டோட ஒய்ஃப் பேரில் ஆரம்பித்த ஒரு கம்பெனியோட அக்கௌண்ட்டுக்கு தான் போயிருக்கு. இப்படி ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டுக்கு கன்சல்டேஷன் சார்ஜஸாக இந்த கேஸில் கவர்மெண்ட்டுடைய லீகல் எய்டு ஃபண்டு மூலமாக ரிச்சர்ட் பாரால கிட்டத்தட்ட 4,35,643 யூரோங்கிறது இந்த காலகட்டங்களில், அதாவது இந்த கேஸ் நடந்த 96ல இருந்து வழங்கப்பட்டிருக்கு. இதை இன்னைக்கு வேல்யூவில் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 7,57,00,000 வரும் நம்ம ரூபாய் மதிப்பில். இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கவர்மெண்ட்டுடைய ஃபண்டு மூலமாக திருட்டுத்தனமாக பயன்படுத்தி ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எவ்வளோ பெரிய பர்சன்டேஜுங்கிறது ரிச்சர்ட் பாருக்கு போச்சு அப்படிங்கிறது சரியாக தெரியல. இப்படி ஒரு டீலை முடிச்சுட்டு தான் அதை ஸ்ட்ராங் ஹோல்டு பண்ணுறதுக்கு இந்த ரிசர்ச் பேப்பரையே ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு வந்து தொடங்கியிருக்காரு. இப்படி கன்சல்டேஷன் சார்ஜஸ் இல்லாமல் உண்மையிலேயே வேக்சினுக்கும் ஆட்டிசமுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகவும் இந்த லீகல் எய்ட் ஃபண்டு மூலமாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஃபண்டுங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கிட்டத்தட்ட 55,000 யூரோங்கிறது ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்படி கிடைச்ச ஃபண்டை இனிஷியலாக ஒரு சில டாக்டர்ஸ் பேஷண்ட்ஸுக்கெலாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான அமௌண்ட்டுன்னு கொடுத்து அது மூலமாக ஃபேக்கான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி அதை வந்து ஒரு சப்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸாக கொண்டு வர்றதுக்காக முயற்சி செஞ்சுருக்காங்க. இது எப்படி அவங்க செஞ்சு முடிச்சாங்க அப்படிங்கிறதையும் தன்னுடைய இன்வெஸ்டிகேஷன் மூலமாக சொல்ல வர்றாரு பிரையன். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த 12 பேஷண்ட்ஸ் இருக்காங்களே, அதாவது இந்த 12 குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் யாருன்னா மிஸ்டர் ரிச்சர்ட் பாரோட ஒன் ஆஃப் the clients தான். அதாவது இந்த கேஸை நடத்துறதுக்காக எந்தெந்த பேரண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்தாரோ அந்த பேரண்ட்ஸில் இருந்து ஒரு 12 பேரை செலக்ட் பண்ணி தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரிச்சர்ட் பார் அனுப்பி வச்சிருக்கார். அவங்க நேரடியாக போய் வேக்ஃபீல்டை போய் பார்த்துருக்காங்க. ஸோ இந்த ஆராய்ச்சிங்கிறது ரேண்டமாக 12 பேஷண்ட்ஸ் மேலே நடத்தப்பட்ட ஆராய்ச்சி கிடையாது. இந்த ஆராய்ச்சியில் கலந்துக்கிட்ட 12 பேருமே பர்பஸாக வேக்சின்ஸால தான் இந்த மாதிரி ஆட்டிசம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ல தெரிஞ்ச ஒருத்தங்களாக தான் இருந்திருக்காங்க. இப்படி இந்த ஆராய்ச்சியில் கலந்துக்கிட்ட அந்த பேஷண்ட்ஸுடைய பேரண்ட்ஸ்லாம் கூட இந்த ஆராய்ச்சியில் ஏன் கலந்துக்கிட்டாங்கன்னா, இதன் மூலமாக அவங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது நன்மை கிடைக்கும், ஏதாவது ஒரு க்யூர் கிடைக்கும், ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவங்க வந்து கலந்துருக்காங்க. ஸோ பேசிக்காக அவங்க கிட்டேயே ஆட்டிசமுக்கும் வேக்சினுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு பொய் சொல்லி நம்ப வச்சு தான் அவங்கள இந்த ஆராய்ச்சிக்கே பயன்படுத்தியிருக்காங்க இவங்க 2 பேரும். இப்படி லீகல் ஃபண்டு மூலமாக மட்டும் சம்பாதிக்கிற ஐடியாங்கிறது ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு கிடையாது. இந்த லீகல் ஃபண்டுங்கிறது அவர் வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை விட 3 மடங்கு அளவுக்கு அதிகமாக அவருக்கு கிடைச்சிட்டு இருந்திருக்கு. ஆனால் அது அவருக்கு பத்தலை. இப்படி ஒரு ரிசர்ச் பேப்பரை நம்ம வெளியிட்டோம் அப்படின்னா அது வேக்சின் இண்டஸ்ட்ரியே பெருசாக கேள்விக்குள்ளாக்கும், ஒரு பெரிய கலவரம் ஏற்படும், குழப்பம் ஏற்படும். அதன் மூலமாக நாம் இன்னும் எவ்வளோ அதிக லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதையும் கால்குலேட் பண்ணியிருக்காரு. இந்த ரிசர்ச் பேப்பர் ரிலீஸ் ஆகிறதுக்கு சரியாக 6 மாதத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட்ல தனித்தனி வேக்சின்ஸுக்கு, அதாவது மீசிலுக்கு, அதே மாதிரி மம்ஸுக்கு, ரூபெல்லாவுக்குன்னு தனித்தனி வேக்சினுக்கு தன்னுடைய பேரில் பேட்டன்ட் ரைட்ஸ் வாங்கியிருக்காரு ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு. அதாவது அந்த நோய்களுக்குன்னு புது வேக்சினை நான் கண்டுபிடிச்சிருக்கேன்னு அவர் பேட்டன் பண்ணியிருக்காரு. இப்போ அவரோட ரிசர்ச் பேப்பரில் அவர் சொன்ன கடைசி பாயிண்ட்டை நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
The risk of this particular syndrome developing is related to the combined vaccine, the MMR, rather than the single vaccines.
அது மட்டும் இல்லாமல் இப்படி ஆட்டிசம் பாதிப்பு ஏற்படுறவங்களுக்கு குடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனையை இம்மிடியட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது ஆரம்ப கட்டத்திலே தெரிஞ்சுக்கிட்டா அதை குணப்படுத்த முடியும். அப்படி ஆரம்ப கட்டத்திலே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு மெடிக்கல் கிட்டையும் கமர்ஷியலாக விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தார் ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு. இப்படி இந்த கமர்ஷியல் ப்ராடக்ட் மூலமாகவும் வேக்சின் தயாரிப்பு மூலமாகவும் கிட்டத்தட்ட 49லேருந்து 59 லட்சம் யூரோ அளவுக்கான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காரு இந்த ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட் பேப்பரை வச்சு மட்டுமே. பிரையன் டீருடைய இந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டுங்கிறது சண்டே டைம்ஸில் 2004 பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆன உடனேயே அது பெரிய அளவுக்கான சலசலப்பை உருவாக்குச்சு. அதை பேஸ் பண்ணி பல ஆய்வாளர்கள், ஆமாம் எங்களுக்கு இந்த மாதிரி ரிசர்ச்ல இருந்து ரிசல்ட் கிடைக்கல, வேக்ஃபீல்ட் சொன்னது தப்பாக தான் இருக்கு அப்படின்னு வெளிப்படையாக இன்னும் பகிரங்கமாக சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த குற்றச்சாட்டு எல்லாத்துக்குமே வேக்ஃபீல்டு ஆரம்பத்தில் மறுப்பு தெரிவித்தார். இன்னும் சொல்லப்போனால் பிரையன் டீர் உட்பட இன்னும் பல பத்திரிகைகள் மேலே அவர் வந்து டிஃபர்மேஷன் கேஸே ஃபைல் பண்ணார். என்னை வந்து ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு கேஸை வந்து ஃபைல் பண்ணார். 2004 இந்த ஆர்டிக்கல் வெளியே வர்றதுக்குள்ளேயே யூகேலேருந்து கிளம்பி போய் யூஎஸ்ஏல தனியாக ஒரு ரிசர்ச் இன்ஸ்டியூட் கம்பெனியாக ஆரம்பித்து அதுக்கு சிஇஓ போய் உட்கார்ந்துருந்தார் ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு. அதே சமயத்தில் இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஆர்டிகல் வெளியான உடனேயே ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டோட ஒன்றா சேர்ந்து அந்த ரிசர்ச் பேப்பரை வெளியிட்ட 13 பேரில் 10 பேர் எங்களுடைய முடிவுகள்லேருந்து நாங்கள் பின்வாங்குறோம், எங்களுக்கு உண்மையிலேயே வேக்சினுக்கும் அதே மாதிரி ஆட்டிசமுக்கும் சம்பந்தம் இருக்குங்கிறத உறுதியாக சொல்ல முடியாதுன்னு அப்படியே பெல்ட் அடிச்சிட்டாங்க. ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டோட இருந்த மீதி 3 பேர் மட்டும்தான் இல்லை இல்லை உண்மையிலேயே இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஆர்டிக்கலை பேஸ் பண்ணியும் பல பேர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை அடிப்படையாக வச்சோம், அதே மாதிரி 10 பேர் வந்து அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து மறுத்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சோம். யூகேவுடைய general medical council Andrew Wakefield மேலே ஒரு விசாரணை கமிஷனுங்கிறத வச்சாங்க. அந்த விசாரணை கமிஷனில் ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு பல தவறுகளை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. முதல்ல அவர் சொன்னதே தப்பு, அவர் சொன்னது தப்பு மட்டும் இல்லாமல் அதை வெளிப்படையாக பேசி வேக்சினுக்கு எதிரான மிகப்பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதோடு சேர்த்து இந்த ரிசர்ச் பேப்பரை அவர் ரெடி பண்ணுறதுக்காக பல ஃபோர்ஜரிஸ் பண்ணியிருக்காரு, பல ரிப்போர்ட்ஸை வந்து தப்பு தப்பாக கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு அவர் டாக்டராக செயல்படுறதுக்கான லைசன்ஸையே கேன்சல் பண்ணாங்க இனிமேல் யூகே பக்கம் நீ மெடிக்கல் டாக்டராக வந்துடாத அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இந்த விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வந்த உடனேயே தன்னுடைய கம்பெனியில இருந்த முக்கியமான பதவியிலிருந்து விலகினார் ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டு. அதுக்கப்புறம் அந்த கம்பெனிக்கு வேற பேரை வச்சே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயத்தில் இந்த ரிசர்ச் பேப்பரை வெளியிட்ட லான்செட் பத்திரிகை எங்களை ஏமாற்றி இப்படி ஒரு ரிசர்ச் பேப்பரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, இது எங்களுக்கு முழுக்க முழுக்க தவறானதாக தெரியுது, இந்த ரிசர்ச் பேப்பர் வெளியிட்டதை தவறுன்னு நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதை திரும்ப வாங்கிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. அதுக்கப்புறமா Andrew Wakefield and team release பண்ண அந்த ரிசர்ச் பேப்பரே செல்லாது அப்படிங்கிறத உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மெடிக்கல் கவுன்சில் ஏற்றுக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா கூட இன்னைக்கும் அவருடைய ரிசர்ச் பேப்பரை எடுத்து ஆட்டிசமுக்கும் வேக்சினுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு தொடர்ந்து பரப்புரைங்கிறது பல இடங்களில் பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஏன் ஆண்ட்ரூ வேக்ஃபீல்டே அதுக்கப்புறம் அடங்கவே இல்லை. 2016லேயே வேக்சினுக்கும் ஆட்டிசமுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தங்களை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன்னு ஒரு படமே எடுத்தார். அதற்கும் எதிர்வினைகள் எதிர்ப்புகள்லாம் கூட கிளம்பி வந்துச்சு. ஆய்வுகள் என்ன சொல்லுது, மெடிக்கல் ஃபீல்டுங்கிறது என்ன சொல்லுது, வேக்சினுக்கும் ஆட்டிசமுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இப்போ வரைக்கும் அதற்கும் இதற்கும் துளி கூட சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறதான் மெடிக்கல் ஃபீல்டு தெளிவாக எடுத்து சொல்லுது. உண்மையிலேயே அதற்கும் இதற்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத பற்றின தொடர் ஆராய்ச்சிங்கிறது அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதிலிருந்து சப்ஸ்டான்ஷியலான எவிடன்சஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஆய்வாளர்களுக்கும் அறிஞர்களுக்கும் கிடைக்கவே இல்லை. அப்படிப்பட்ட தீர்க்கமான முடிவுகள் எப்போ கிடைக்குதோ அப்போ தான் வேக்சின் போடுறதால தான் ஆட்டிசம் ஏற்படுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படிங்கிறது ஒரு மித்து தான். அதனால் அதை நினச்சி பயப்படாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வேக்சின் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. குழந்தைகளுக்கு வேக்சின் எடுத்து வச்சுக்கிறதுங்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் நமக்கு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸை எடுத்து வச்சுக்கிறது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழலில் எந்த மாதிரியான நோய் நம்மளை எப்போ தாக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. இப்போ ஒரு நோய் தாக்குதல் ஏற்பட்டுருச்சுன்னா நம்மளுடைய சேவிங்ஸ் எல்லாத்தையும் செலவு பண்ணுறதை விட புத்திசாலித்தனமாக நமக்கான செலவுகளை சமாளிக்கிறதுக்கான ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸை கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அது பாலிசி பசார் மூலமாக எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. பாலிசி பசார் மூலமாக இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.